ஹாய் நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்னன்னா, நம்ம இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அண்ணன் எப்படி சொல்கிறது, கட்சி கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஓகேங்களா, ரொம்ப பெருமையாக இருக்குது. யானை சின்னம் ப்ளஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி, அது பூ பேர் தெரில, அது ஏதோ ஃபாரினில் தான் பூக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே அவர் கொடி அறிமுகப்படுத்தினோடனே அப்பா உள்ள ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டென் தௌசண்ட் வாலா பட்டாசு வெடித்த மாதிரி இருக்குங்க. ஆனால் வேறு லெவல் ஒரு வைப்பு. ஓகேங்களா, ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குங்க அந்த யானை ஸ்டோரியும் அந்த ஃப்ளவர்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து எப்படி சொல்கிறது, பெரிய ஒரு கதையே இருக்குது போல இருக்குது கண்டிப்பாக. ஆனால் அண்ணன் கண்டிப்பாக ஒரு மாநாட்டில் அதுக்கான ஒரு கதையை சொல்லுவேன் அப்படின்னு இருக்காரு. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பக்கம் ஓகேங்களா, நம்ம சைடில் இல்லை, அந்த பக்கம் வந்து இந்த யானை கொடி வந்து விஜய் அண்ணாவுக்கு சொந்தமானது இல்லை, அவர் வந்து இதை இது பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு பக்கம் நியூஸ் போயிட்டுருக்கு. எது உண்மை எது பொய்ன்றது தெரியாமல் நம்ம பேச முடியாதுல்ல, ஓகேங்களா. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அந்த யானை அறிமுகப்படுத்தி யானை அப்படி தூக்கிக்கிட்டு இதுவாகிற மாதிரிலாம் சூப்பராக இருந்துச்சுங்க. பாட்டெல்லாம் விட்டு வேற லெவலு. நான் என்னன்றேன்னா, யார் வந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்க. ஓகேங்களா, புதுசாக வராங்கன்னா நம்ம ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஜெயிக்கிறதுக்கு கொடுக்கணும். அவங்க என்ன செய்ய போகிறாங்க, அவங்களால நம்மளுக்கு என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு வாய்ப்பு கொடுத்தோன்னா ஓகேங்களா, எல்லாரும் வந்து அதுலேருந்து ஒரு இது கிடைக்கும். ஓகேங்களா, அதாவது இருக்கிறது ரெண்டே கட்சி தான், ஒன்று ஏடிஎம்கே, ஒன்று டிஎம்கே. இவங்களுக்கு தான் நம்ம மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கோம். மூணாவது பிஜேபி. அவங்க அதிகமாக மக்களுக்கு வந்து செய்யலைன்றனால வர்றது இல்லையான்னு தெரில. ஓகேங்களா, அதிகமாக செய்கிறாங்கன்னா அப்படி சொல்ல வரல, நல்லது நிறைய செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஓகேங்களா, நிறைய செஞ்சாங்கன்னா வருவாங்க மக்களுக்கு. ஃப்ரீயாக கொடுக்காதீங்க. நல்லது வந்து எப்படின்னா மக்களை வந்து நம்ம டார்ச்சர் பண்ணக்கூடாதுங்க. இங்கே வந்து விலைவாசி மட்டும்தான் ஏறுதே தவிர ஒரு தினக்கூலியால் வருமானம் ஏறலை. ஓகேங்களா, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, ஒரு டிரைவரு, இப்போ நான் டிரைவரு, எனக்கு வந்து கூலி ஏறவே இல்லை. ஓகேங்களா, சம்பளம் ஏறவே இல்லை. ஒரு டீ கடையில் டீ ரேட் ஏறுது தவிர அந்த வேலை செய்கிற அவங்களோட சம்பளம் எதுவுமே ஏறலைங்க. இங்கே எல்லாமே விலைவாசி ஏறுதே தவிர, ஒரு ஹோட்டலில் போய் ஒரு இட்லி சாப்பிட்டா நாற்பது ரூபா. ஓகேங்களா, ஒரு டீ கடையில் போயிட்டு டீ குடித்தா பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபான்னு விற்கிது. ஓகேங்களா, எல்லா விலைவாசியும் ஏற்றிட்டாங்க. ஆனால் இதுவாகலை. ஓகேங்களா, எப்படி சொல்கிறது, சம்பளம் மட்டுமே ஏறலை. ஓகேங்களா, சம்பளம் ஏறாத என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம்.
நம்ம சம்பளம்லாம் ஏறினா தானே ஓகேங்களா. விலைவாசி மட்டும் ஏறிக்கிட்டே போனால் மிடில் கிளாஸால் அடுத்து இந்த ஜென்ரேஷனே சத்தியமாக முடியலைங்க என்னால். ஏன்டா இவ்வளோ கடன் வாங்கினேன், எப்படி மீண்டு வர போகிறேன்னு நினச்சாலே பக்கு பக்கு பக்குனுங்குது. அதாவது உடம்புல ரத்தம் இருக்கிறதுக்குள்ளே சம்பாரித்து செட்டில் ஆகிடணுன்னுவாங்க. ஆனால் உண்மையாங்க இந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு ஓகேங்களா, இருபத்தி எட்டு இருபத்தொம்போது கூட ஓகே தான். ஏன்னா அதுக்குள்ளே நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா தான் உண்டு. அதுக்கப்புறம்லாம் சம்பாதிக்க முடியாது போல இருக்குது. முப்பது வயசு தொட்டுச்சு என்னால். இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு என் ஃபீல்டே எடுத்துங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா மதியம் ட்ரிப் எடுத்தேன் ஓகேங்களா. மதியம்னா ஒரு ரெண்டு மூணு மணி மூணு மணி வச்சுங்களேன். நைட் ஈவினிங் வந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ட்ராப் பண்ணேன். நைட்டு ஒரு பத்து மணிக்கு கிளம்புனேன். ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை ஒரு மணி ஓகேங்களா ரீச் ஆகிட்டேன். அங்கே போயிட்டு திரும்பி வந்து மூணு மணிக்கு அப்படியே எடுக்கிறேன், என்னால் எடுக்க முடியல. மூணு மணி கிடையாது, நாலு மணி ஓகேங்களா. மூணே முக்கால் கஸ்டமர் வண்டி இருந்து நாலு மணின்னாங்க. அப்புறம் நாலே முக்கால் அஞ்சு மணி ஆயிடுச்சு ஓகேங்களா. இப்போ தான் மணி ஏழரை ஆகுது ஓகேங்களா. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து ட்ராப் பண்ணுறேன். ஆனால் என் மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ தூக்கம் ஓகேங்களா. நல்லா கிட்டத்தில் பாருங்கள், கண் எவ்வளோ ரெட்டாக இருக்குன்னு. நான் ஒன்றும் குளிக்கலை ஓகேங்களா, அழுக்காக தான் இருக்கேன் ஓகேங்களா. காரும் கழுவலை ஓகேங்களா. ஆனால் என்னன்னா ரெண்டு சிங்கிள் என்னால் ஓட்ட முடியல. அப்போ இருந்தது மூணு சிங்கிள் ரெண்டு சிங்கிள் அசால்ட்டாக ஓட்டுவேன். இப்போ ஓட்ட முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் சொல்லுவாங்கள்ல, உடம்புல ரத்தம் இருந்தால் தான் வந்து எதுவுமே நம்மளால் செய்ய முடியணும். அந்த முப்பது வயசு தொட்டுட்டாலே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சோம்பேறி ஆகிடுது, அதிகமாக கோவம் வருது ஓகேங்களா. அப்படியே ஒரு மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு போயிடுறோம் நம்மளே, அப்படியே நம்மளை அறியாமல். அதெல்லாம் யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. பார்த்து பார்த்து செலவு பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துக்கு போகுது. ஆனால் சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படி வருது இப்படி போயிடுது, இப்படி வருது இப்படி போயிடுதுன்ற மாதிரி எவ்வளோ காசு வந்தாலும் கையில் நிற்க மாட்டேதுங்க. எங்கே போகுதுன்னு பார்த்தா எங்கெங்கேயோ போகுது. நான் சம்பாரித்த காசு ஒரு மாதம் கூட என் கையில் நிற்க மாட்டேங்குதுன்னா, ஒரு மாதமா ஒரு நாள் இன்னைக்கு காலையில் சம்பாதிக்க சாயங்காலம்குள்ளே காணாமல் போயிடுது. பேங்க் அக்கௌண்ட்டில் பார்த்தா ஜீரோ பேலன்ஸு, வாழ்க்கையில் பார்த்தா ஜீரோ பேலன்ஸு. வீட்டில் கேட்டால் என்ன தாண்டா பண்ண போகிறேன், ஒரு பக்கம் கல்யாணம் பண்ணுறேன்னு நின்னுங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், நான் இந்த கடன்லேருந்து மீண்டு வந்தாலே போதும் அப்படின்னு ஒரு ஒரு தாட்டோடு ஓடினுங்கிறேன். கடன் வாங்கிட்டேன், ஏன்டா கடன் வாங்கினேன், இப்போ கடன் கடன்லேருந்து மீண்டு வந்தாலே போதும் அப்படின்றதுக்கோசம் ஓடிட்டுருக்கேன். அதனால் நம்ம எப்படி சொல்கிறதுங்க, வருமானம் ஏற மாட்டேதுங்க. உண்மையாக விலைவாசி ஏறணுங்க. விலைவாசி ஏறிடுச்சு, சாரி விலைவாசி ஏறிடுச்சு, வருமானம் ஏறலைங்க. உண்மையாக வருமானம்லாம் ஏறியிருந்தா நேற்றுக்கு நான் நல்லா இருந்திருப்போணுன்னு தெரில. இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கார் வாடகை ஏறலை ஓகேங்களா, லாரி வாடகை ஏறலை ஓகேங்களா, பஸ்ஸு வாடகை ஏறலை, டீசல் ஏறிச்சு, பெட்ரோல் ஏறிச்சு, ஐயோ ரீசார்ஜு கூட ஏறிச்சுங்க. ஜியோ, ஏர்டெல்லு, வோடாஃபோனு எல்லாம் ஏறிச்சு. வேறு என்ன ஏறலை, எல்லாம் தான் ஏறிட்டுருக்கு. விலைவாசி தான் எங்கேயோ டாப்பில் போயிட்டுருக்கு. நம்மளோட இன்கம் மட்டும் ஏற மாட்டேங்குது. வீட்டு வாடகை ஏறிடுச்சு, கரண்ட்டு பில் ஏறிடுச்சு, மளிகை சாமான் ஏறிடுச்சு, கேஸ் ஏறிடுச்சு. ஐயோ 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 தலையே சுற்றுதப்பா சாமி. ரோடு டேக்ஸு இன்சூரன்ஸு எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. வண்டி கூட இன்றைக்கி ரேட் ஏறிடுச்சு. காரு போய் வாங்கலான்னு போனால் கூட ஒம்பது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபான்றாங்க. இன்றைக்கி டீ போர்டு போட்டு என்ன நிலைமைக்கு நம்ம வர போகிறோன்னே தெரில. இன்னொரு பக்கம் பைக் வாங்கலான்னு போனால் அதுவும் ரேட் ஏறிடுச்சு. எடுத்தவொடனே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னா எங்கே போகிறது? ஐம்பது நாற்பது முப்பது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபதுக்கெல்லாம் கிடச்ச வண்டிங்க இன்றைக்கி எல்லாமே ரேட்டு ஏற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஃபோனே ஏறிடுச்சு ரேட்டு அநியாயத்துக்கு. அஞ்சாயிரம் இப்போ இப்போ அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆயிரம் ரூபாலேருந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்திருக்குங்களா, இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா தொட்டுச்சு ஃபோனு. ஓகேங்களா? ஐஃபோன்லாம் போனால் ரெண்டு லட்சம் போலது. பத்தாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் வச்சிங்களேன். நல்ல ஃபோன் போனால் ஒரு ஐம்பதாயிரம், அதுக்கு மேலே போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம். எல்லா விலாசையும் ஏற்றிட்டாங்க. இப்போ நீ பாருங்கள், சுங்கச்சா சு சுங்க என்னது சுங்க வரி. ஐயோ ஐயோ இதுக்கப்புறம் போகிற ஜென்ரேஷன் என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்க. ஒருத்தர் ஒருத்தர்கிட்டேருந்து போகிற போக்க பார்த்தா இப்போ கடன் வாங்கிட்டு இருக்கோம். எல்லார் தலையிலையுமே காசு அதிக அதிகமாக கடன் இருக்குது. போகிற போக்க பார்த்தா ஒவ்வொருத்தர்கிட்டேருந்தும் பிடுங்குவோம் போலது, அடித்து அடித்து எடுத்துப்போம் போலது, இது என்னோடய காசு அப்படின்ற மாதிரி கூடிய சீக்கிரம் ஒரு பக்கம் இந்த எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் ரேப் பண்ணுறானுங்க. என்னத்த பண்ணுறது, இவனுங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்க மாட்றாங்க இந்த கவர்மெண்ட். ஏன்னா இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அவனை கூட்டின்னு போய் ஸ்கூலில் சீர்திருத்த பள்ளியில் விட்றானுங்க. என்னத்த சொல்கிறது. நேற்று நியூஸு சென்னையில் சின்ன பொண்ணு ஆறு மாதம் கர்ப்பம். என்னத்த பண்ணுறதுங்க, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு ஆறு மாதம் கர்ப்பம். எதுவும் இங்கே மாற போகிறது இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. என்னத்த பண்ணுறது. அந்த பொண்ணுக்கு அபார்ஷன் பண்ணி எதுலேயோ ஹோமில் விட்டாங்க. அந்த பையனை தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. ரெண்டு பேருக்கும் சின்ன வயசுல. இதே நம்ம பண்ணியிருந்தா தூக்கி ஜெயிலில் தூக்கி முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வச்சுருப்பாங்க. இதுதான் இதோட ச சட்டம் திருத்தம். என்ன பண்ணுறது? அவங்களாம் ஒரு பயம் வரணுங்க. பொண்ணை தொட்டாலே ஒரு பயம் வரணும். ஆனால் பொண்ணுங்களுக்கு நிறைய இது இருக்குது, இங்கே பசங்களுக்கு எதுவுமே இல்லையே. அதுதான் ஒரு பக்கம். என்னன்னா சின்ன பசங்களை கூட விட்டு வைக்க மாட்றானுங்களே. அந்த அளவுக்கு வந்து சோஷியல் மீடியா வந்து எங்கேயோ போயினுக்குது. ஓகேங்களா? இங்கே நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை ஒரு பக்கம். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய எப்படி சொல்கிறது, ஜென்ஸுங்க நிறைய வந்து நிறைய டேலண்ட்டு திறமை எல்லாமே வச்சுன்னுக்குறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே லேடிஸு சும்மா ஒன்றுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு பெரிய ஆளாயிடுறாங்க. ஆனால் ஜென்ஸுங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலும் பெரிய ஆளாக மாட்றாங்க. இதுதான் இங்கே வ இருக்கிற இது. ஏன்னான்னு தெரில. ஜென்ஸுங்களை வந்து யாருக்குமே பிடிக்காது போல இருக்குது. என்னங்க பாவம்பட்ட ஜென்மங்க நம்மலாம், பாவப்பட்ட ஜென்மம். ம் கஷ்டப்படணும்னு நம்ம தலையில் எழுதி வச்சுக்குது போல. பிறந்ததுலேருந்து கல்யாணம் பண்ணி குழந்தைக்கு அப்பா அம்மாவுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படணும்னு ஒரு தலையெழுத்து போல. அவன் அதான் ஒரு ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். உங்களுக்கு இதுதான் அப்படின்னு கூட ஒரு அக்கா சொல்கிறாங்க. உங்கள் தலையெழுத்து இதுதான் எழுதியிருக்கு, அதுதான் நடக்கும். அது அவங்க சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் நடக்குது. பொண்ணுங்க வாழ்க்கை ஜாலின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க இடத்துலேருந்து அது யோசிச்சு பார்த்தா அது வேறு, நம்ம இடத்துலேருந்து நம்ம யோசிச்சு பார்த்தா நம்ம கடைசி வரலும் நம்ம தான் கஷ்டப்படணும். அதுதான் ஒரு வாழ்க்கை. அதுதான் யோசனை பண்ணுறேன், கல்யாணம் பண்ணலாமா இல்லை இருக்கிற கடனை வச்சுட்டு ஜாலியாக சுற்றலாமான்னு. எனக்கு ஆல் இந்தியா ட்ரிப்பு போகணும், இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு ஆசை. நான் எங்கேயோ போயிட்டேனே, நான் வீடியோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டடான்ற மாதிரி யார் வந்தாலும் மக்களை டார்ச்சர் பண்ணாமல் ஃப்ரீயாக ஜாலியாக வாழ விட்டால் போதுங்க. இருக்கிற விலைவாசி குறைச்சிட்டு இல்லாதவங்களுக்கு செய்யணுங்க. நிறைய செஞ்சு அவங்கள தூக்கி கு- தூக்கி விடணும் கை கொடுத்து, ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே வந்து மாற வேண்டியது என்னன்னா, ஒரு மிடில் கிளாஸோட வாழ்க்கை மாற வேண்டியது என்னென்னா சம்பளம் ஏறணும். சம்பளம் ஏறினா விலைவாசி ஈக்குவலாக வரும், ஓகேங்களா? இப்போ வந்து நான்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா வாங்குறேன். இங்கே வாடகை வந்து பார்த்தோன்னா இந்த கார் வாடகை கம்மியாக ஓட்டுறாங்க, ஓகேங்களா? அப்போ அந்த விலைவாசி கார் வாடகை ஏறினா தானே எனக்கு படி ஏறும், ஓகேங்களா? படி ஏறினா தானே நான் கொஞ்சம் சீக்கிரமாக கடன் அடைக்க முடியும். எல்லார் வாழ்க்கையிலையுமே மாற்றம் வரும், ஓகேங்களா? என் வாழ்க்கை மாற போகிறது இல்லைன்னு இல்லை, எல்லார் வாழ்க்கையுமே மாறும், ஓகேங்களா? இப்போது இந் நம்ம ஊரில் வந்து எப்படி சொல்கிறது மாறாதுன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கண்ட்ரிலாம் போகிறாங்க. இப்போ ஃபாரின்லாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏன் அவ்வளோ தூரம் வேலைக்கு போகிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு புரோக்கர் மூலிமா அந்த வேலை கிடச்சி கிடச்சி அங்கே போய் வந்து டெஸ்ட் அடித்து ஒரு டிரைவருக்கு வேலை கிடச்சி அதுக்கப்புறம் அவங்க வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அங்கே ஒர்க் பண்ணி அந்த சம்பளத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் சந்தோஷமாக ஒரு நகை வாங்கலாம், ஒரு ஃப்ளாட் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம் நம்ம ஊரில் அப்படின்னு ஒரு ஆசைக்கோசம் போகிறோம். அங்கே போய் வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த புரோக்கர் மூலிமா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கட்டி ஏமாந்து அங்கே போய் ஆடு மேய்க்கிறது, ரோடு கான்ட்ராக்டில் போய் கஷ்டப்படுறது, வீட்டு வேலையில் போய் அடிமையாக மாட்டிக்கின்னு சித்திரவதை அனுபவிக்கிறது. எல்லாரும் சொல்ல ஒரு சில பேர் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி எதுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இங்கேயும் நிறைய வேலை இருக்குது. ஆனால் இங்கே மாறாதது ஒன்றே ஒன்று பார்த்தோன்னா சம்பளம், ஓகேங்களா? இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இங்கே ஒரு வீட்டு வேலைக்கு போனோன்னா எவ்வளோ தராங்க? ஒரு அஞ்சாயிரரூபா மூணாயிரரூபா அப்படி கொடுக்குறாங்க. அதே அங்கே போனீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் கிடைக்கும், ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிடைக்கும்னு தான் போகிறாங்க. ஏ அதுக்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தகுதி தேவைன்றது ஒன்று வச்சுட்டாங்க, ஓகேங்களா? தகுதி படிச்சிருக்கணும், அதுக்கு வீட்டு வேலைக்கு இல்லைன்னா ரெக்கமெண்ட் பண்ணணும் இப்படி, ஓகேங்களா? ரிலேஷன் மூலிமா போகணும், அங்கே போய் அடிமையாக வேலை செய்யணும், இப்படிலாம் இருக்குது, ஓகேங்களா? அங்கே போய் வேலை செஞ்சு ஒரு எப்படி முப்பதாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு அவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே செய்யணும். அங்கே என்ன நடக்குதுன்னு ஒரு ரூமுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது, ஓகேங்களா? அங்கே போய் மாட்டிக்கின்னு தேவையில்லாத எவ்வளோ கொடுமைகள்லாம் அனுபவித்து அவங்க அப்படியெல்லாம் காசு சம்பாரிச்சு இங்கே அமிச்சா இங்கே எப்படி எப்படியோ இருக்கும்னு வச்சுங்க. ஏன்னா நம்ம ஊரில் மாற வேண்டியது நிறைய விஷயம் இருக்குங்க. நம்ம ஊரை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும், நல்லா வச்சுக்கணுன்ற ஒரு எண்ணமே யாருக்கும் வரலைங்க. ஏன்னா இங்கே மாறாது, அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, மணி ஏறணுங்க. வா சம்பள சம்பளம் வந்து எல்லாருக்கும் ஏறணும், ஓகேங்களா? ஏறிடுச்சுன்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஊரை விட்டு ஏன் அடுத்த ஊருக்கு நம்ம வேலைக்கு போக போகிறோம்? நம்ம ஊர்லேயே ராஜா மாதிரி வாழலாமே. இங்கே வந்து சொந்த தொழில் செய்யறதுக்கு கூட யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்றாங்க, ஓகேங்களா? சொந்தக்காரங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, நம்மளே எல்லாத்துக்கும் ஓடணும் ஓடியாரணும். இல்லையா அப்பா அம்மா சொத்து இருந்தால் அதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணணும். இல்லைனா அது கூட இல்லைனா எங்கள் மிடில் கிளாஸ் இப்போல்லாம் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அனாதை மாதிரி வாழ்ந்துன்னுக்குறேங்க. சொந்தக்காரங்க சைடும் சப்போர்ட் இல்லை, வீட்டு சைடும் சப்போர்ட் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கார் போடணுன்னா கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. எதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது ஷூரிட்டி, ஓகேங்களா? நாற்பது ஐம்பது ஷூரிட்டி போட்டு அது கூட வீட்டு டாக்குமெண்ட் கேட்குறாங்க. வீட்டு டாக்குமெண்ட்டாக தான் ஒரு காரே போட முடியும், ஓகேங்களா? அதுக்கும் நம்மக்கிட்ட இது இல்லை, அதுக்கு முன்பணம் கட்டுறதுக்கும் நம்மக்கிட்ட காசு இல்லை, ஓகேங்களா? வீட்டு சைடில் போய் கேட்டோன்னா, ஏன் இப்போ செய்கிற வேலை என்ன ஆச்சு, ஊறப்பட்ட கடன் வாங்கி வச்சுக்கிற அது பத்தலையா, அந்த கடன்லாம் மீண்டுட்டோம் அதுக்கப்புறன்றாங்க. எதனா ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னா கூட நம்மளுக்கு சப்போர்ட் வேணும். நம்மள மாதிரி ஆள்லாம் வந்து பெரிய ஆளாகவே கூடாதுல்ல. கடைசி வரலும் இப்படியே வந்து ஒரு மிடில் கிளாஸாகவே இருந்துட்டு மிடில் கிளாஸாகவே செத்து போயிடணும்ல. என்ன வாழ்க்கைங்க. என்ன மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தேன், சரிங்க. நம்மளை மாதிரிலாம் ஆள்லாம் பெரிய ஆளாகக்கூடாது, அவ்வளோதான் விடுங்க. அதாவது நான் என்னன்றேன்னா, யார் வேணாலும் வரட்டுங்க இந்த அரசியலுக்கு, ஓகேங்களா? யாருக்கு வந்தாலும் யார் வேணாலும் ஓட்டு போட போகிறாங்க. மக்களை வந்து கஷ்டப்படாமல், ஓகேங்களா, நல்லா பார்த்துக்கினா அதுவே போதுங்க. வேறு எதுவும் கேட்க போகிறதில்ல. மக்கள் விலைவாசி மட்டும் ஏற்றிட்டு மக்கள் வயிற்றுல மட்டும் அடிக்கவே கூடாதுங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க மிடில் கிளாஸ் ரொம்ப. ஏன்னா அன்றைக்கி ஐநூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்றுந்த சிலிண்டர் இன்றைக்கி ஆயரூபா தொட்டு வச்சுங்க. அப்படி இப்படி நூறு இரநூறு குறைச்சி குறைச்சி திரும்பி மறுபடியும் ஆயரூபா வந்துடும், ஓகேங்களா? இருக்க இருக்க விலைவாசி ஏறிட்டு தான் போகுது. இங்கே சம்பளம் மட்டும்தான் ஏறலை, ஓகேங்களா? சம்பளம் ஏறணும், நல்ல ஒரு மாற்றம் வரணும். அதனால் கண்டிப்பாக அடுத்தது நல்ல ஒரு தேர்தல் வேணும், ஓகேங்களா? ஏன்னா எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு மாற்றம் வேணும், ஓகேங்களா? மாற்றம் ஒரே மாற்றத்தோடு இருக்க முடியாது. எல்லாருமே இங்கே அட்வான்ஸ் ஆகிட்டாங்க, ஓகேங்களா? ஒரு பொருளை விட இன்னொரு பொருள் மாறிக்கிட்டே போகிறாங்க. அதே மாதிரி நம்மளும் அட்வான்ஸாக போகணும், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன், என்ன ஆக போகுது? ஒரு வாய்ப்பு கொடுக்குறதுல ஒன்றும் ஆக போகிறதில்ல, ஓகேங்களா? நானாக இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பேங்க, ஓகேங்களா?
கொடுத்து நல்ல மாற்றம் வருதா இல்லையா, அடுத்தது நம்மளா யாருன்னா ஒருத்தவங்க நின்று தான் ஆகணும்னு நின்று தான் ஆகணும், ஓகேங்களா? வர விட மாட்டாங்கன்னா வந்து தானே ஆகணும், வேறு வழி இல்லைங்களே, ஓகேங்களா? இது யார் மனசையும் கஷ்டப்படணும்னு போடல, இங்கே எதனா ஒன்று மாறுமா அப்படின்னு. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னே தெரிலங்க. இந்த எப்படி சொல்கிறது, இந்த இப்போ இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகி இருபத்தஞ்சி மு வரப்போகுது, ஓகேங்களா? இருபத்தி நாலு முடிய போகுது, டக்கு டக்குன்னு ஓடிடுச்சு. அப்படி இருக்க இருக்க போகிற போகிற போக்க பார்த்தா இன்னும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பழிப்பு, திருடு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக அடித்து பிடுங்கிறது, இருக்க இருக்க வந்து இல்லாதப்பட்டவங்க வந்து என்ன ஆக போகிறாங்கன்றதே தெரிலங்க. அதுக்கு தான் பயமாக இருக்குது. இருக்கிறவங்க ஓகே, இல்லாதவங்க என்ன மாதிரிலாம் சொல்லுங்கள் பார்ப்போம். பணம் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, பணம் இல்லாதவங்க அதெல்லாம் யோசிக்கணும் இல்லைங்க. அதுதான் பார்க்குறதா இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதோ, எல்லாம் அந்த கடவுள்கிட்ட தான் இருக்குது.